சென்னை மாணவிக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக வழக்கை துரிதமாக நடத்தி தீர்ப்பு வழங்கப்பட்டிருப்பதாகவும், சென்னை மாணவிக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக வழக்கை துரிதமாக நடத்தி ஐந்தே மாதத்தில் நீதியை பெற்றுத் தந்துள்ளது நமது காவல்துறை எனவும் முதலமைச்சர் புகழாரம் சூட்டியிருக்கிறார். அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ஐந்தே மாதத்தில் நீடி நீதி கிடைத்திருப்பதாக முதலமைச்சர் காவல்துறைக்கு புகழாரம் சூட்டியிருக்கிறார். விசாரணை அதிகாரிகளுக்கும் அரசு வழக்கறிஞர்களுக்கும் மாண்பமை நீதிமன்றத்திற்கும் நன்றி எனவும் தனது அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். சென்னை மாணவிக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக ஐந்தே மாதத்தில் நீதியை பெற்றுத் தந்துள்ளது நமது காவல்துறை என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது அறிக்கையின் மூலமாக புகழாரம் சூட்டியிருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் நந்தினி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் நந்தினி, அறிக்கையின் மூலமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மேலும் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் தெரிவித்திருக்கிறார்?
வணக்கம். அண்ணா பல்கலைக்கழகத்தை தீர்ப்பை தொடர்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் பதிவொன்றை வெளியிட்டிருக்கிறார். இது குறித்து பதிவிட்டுள்ள முதலமைச்சர், சென்னை மாணவிக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக வழக்கை துரிதமாக நடத்தி ஐந்தே மாதத்தில் நீதியை பெற்றுத் தந்துள்ளது நமது காவல்துறை எனவும், விசாரணை அதிகாரிகளுக்கும் அரசு வழக்கறிஞர்களுக்கும் நீதிமன்றத்திற்கும் நன்றி எனவும் தமிழ்நாடு முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். காவல்துறையினரிடமிருந்து நான் தொடர்ந்து கூறுவது, குற்றம் நடக்கக்கூடாது, நடந்தால் எந்த குற்றவாளியும் தப்பக்கூடாது, விசாரணையை துரிதமாக நடத்தி தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்பதை என குறிப்பிட்டுள்ள அவர், குற்றங்களின் கூடாரமாக அன்று அரசை நடத்தி இன்று அவதூறுகளை அள்ளி தெளித்து மலிவான அரசியல் செய்ய துடித்த எதிர்க்கட்சியினரின் எண்ணத்தை தவிடு பொடியாக்கி உள்ளதாகவும், சட்ட நீதியையும் பெண்கள் பாதுகாப்பையும் எந்நாளும் உறுதி செய்வோம் எனவும் தமிழ்நாடு முதலமைச்சர் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில்தான் அண்ணா பல்கலைக்கழக வழக்கை பொறுத்தவரையில் குற்றவாளி என தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இதற்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய வகையில் தமிழ்நாடு முதலமைச்சர் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை வெளியிட்டுள்ளதோடு சட்ட நீதியையும் பெண்கள் பாதுகாப்பையும் எந்நாளும் உறுதி செய்வோம் என தமிழ்நாடு முதலமைச்சர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி நந்தினி.